அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் அனைத்திலும் MRI scan இருந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளில் ஒரு சிலவற்றில் மட்டுமே MRI scan இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த கடலூர், பெரம்பலூர், ஈரோடு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் மட்டுமே இந்த MRI scan இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கடுத்து ஐந்தாவதாக நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த MRI scan இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க தானே, திருப்பத்தூருக்கு இல்லையே.
சார் அது சொல்லிட்டீங்க சார். திருப்பத்தூர் மாவட்டத்துல வெகுவான மக்களுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, செவிலி இப்ப ஏற்கனவே இருக்கிற மருத்துவர் பணி மருத்துவர்களே வந்து ஒழுங்கா பணி செய்யறதில்ல. அவங்க தனியா கிளினிக் வச்சுட்டு அவங்கங்க அவங்க கிளினிக் தான் பாக்குறாங்க தவிர ஒட்டுமொத்த மக்களை பாக்குறதே கிடையாது. வர்றவங்களாம் நோயாளிகளாம் ட்ரைனிங் மருத்துவர் இருக்கிறாங்க, அவங்க தான் பாக்குறாங்க. இங்க இருக்கிற துப்புரவாளர்களும் அடுத்து வந்து அங்க இருக்கிற அசிஸ்டன்ட் நர்ஸுங்களும் தான் வந்து ட்ரீட்மெண்ட்டே பாக்குறாங்க. இதை நான் கண் கூட நானே பார்த்துருக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாதிரி இருங்க பிரதர், துப்புரவு பணியாளர்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்கன்னு சொல்றதை முதல்ல திருத்திங்க. எங்கேயாவது ஒன்று காட்டுங்க. இந்த மாதிரிலாம் இல்லை குற்ற இல்லை இல்லை ஏங்க ஒன்று காட்டுங்க, எங்கே இப்போ யாருன்னா காட்டுங்க.
திருப்பத்தூர் ஜிஹெச்ல இருக்குங்க சார்.
இந்த மாதிரி தப்பாலாம் சொல்லாதீங்க. ஏங்க இது அரசு நிர்வாகம். ஒரு தூய்மை பணியாளர் வந்து இப்போ ஏற்கனவே ஒரு டிவியில் என்ன பண்ணாங்கன்னா, தூய்மை பணியாளர் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை தொடச்சாங்க.
அதான் சார்.
அதை எடுத்து இவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு காட்டின ஒரு டிவி இருக்கு. அதனால தூய்மை நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடாதீங்க.
சார் நான் கண் கூட நான் பார்த்துருக்கேன் சார்.
டாக்டர் இல்லைங்க, சும்மா அதை அப்போ எடுத்து ஒரு வீடியோ ஆதாரம் தான் காட்டுங்க, நான் உடனே நடவடிக்கை எடுக்கிறேங்க.
ஒரு மாதத்துக்கு முன்னாலே இங்க வந்து ஒரு பெரிய ஒரு தண்ணி அடிச்சிருக்காரு.
ஏங்க தூய்மை பணியாளர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கிற ஆதாரம் ஏதாவது இருந்தா காட்டுங்க. ஆதாரம் இல்லாம இது மாதிரி பேஸ்லெஸ் இது கொஸ்டின்லாம் கேட்காது. Thank you.
கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நோயாளி.
போதும் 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 போதும்.